தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
ரியாத் மேயர் நகராட்சி மாற்றுத் திட்டத்தை துவக்கினார். ரியாத் மேயர் இளவரசர் Faisal bin Abdul Aziz bin Ayyaf தலைநகரின் வேகமான வளர்ச்சியை முன்னிட்டு அதன் எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ப ரியாத் நகராட்சி மாற்றுத் திட்டம் என்ற புதிய முயற்சியை அதிகாரப்பூர்வமாக துவக்கினார். இந்த திட்டம் ரியாத் நகரம் எதிர்கொள்ளும் வளர்ச்சி சவால்களுக்கு ஏற்ப சேவைகளின் தரத்தை மேம்படுத்தி நகர நிர்வாகத்தை நவீனப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் நகரத்தின் தற்போதைய மற்றும் எதிர்கால திட்டங்கள் மேலும் உலகளாவிய நிகழ்வுகளுக்கு ஏற்ப சேவைகள் வழங்கும் திறனை உயர்த்துவதே முக்கிய இலக்காகும். திட்டத்தின் ஒரு பகுதியாக ரியாதின் 16 துணை நகராட்சிகள் 5 முக்கிய பிரிவுகளாக மாற்றப்பட உள்ளன. அவை நேரடி மற்றும் மறைமுக நகராட்சி சேவைகளை வழங்கும் பொறுப்பை வகிக்கும். இந்த மாற்றம் நகரின் செயல்திறனை மேம்படுத்தி குடிமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளின் தரத்தை உயர்த்தும் ஒரு முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது.